கெலமங்கலம் ஸ்ரீ செங்கமலவல்லி நாயகி சமேத ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் திருக்கோவிலில் மகா சுதர்சன யாகம். கபிஸ்தலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஸ்ரீ காந்த பட்டர் சுவாமிகள் பங்கேற்று தீர்த்த பிரசாதம் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கமலவல்லி நாயகி சமேத ஸ்ரீ சென்னவகேசவ பெருமாள் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகா சுதர்சன யாகம் வெகு விமர்சையாக நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நேற்று மாலை அங்கு ரார்பணம் மற்றும் கலச ஸ்தாபனம், சாந்தி ஹோமம் ஆகியவைகளுடன் துவங்கி நடைபெற்று பக்தர்களுக்கு தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியான மகா சுதர்சன யாகம் இன்று காலை திருக்கோயிலின் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் கலச ஆராதனம் செய்யப்பட்டது. மூலவர் சுவாமி ஸ்ரீ சென்னகேசவ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றதை தொடர்ந்து மலர் அலங்காரத்தில் காட்சியளித்தார். இதைத் தொடர்ந்து கபிஸ்தலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஸ்ரீ காந்த பட்டர் சுவாமிகள் பங்கேற்று திருமஞ்சனம் மற்றும் உற்சவம் செய்து செய்து வைத்த பின்னர் தேன்கனிக்கோட்டை பேட்டர்ராய சுவாமி திருக்கோயில் அர்ச்சகர் ஸ்ரீ ஜெகநாத சுவாமிகள் மற்றும் நரசிம்மன் உள்ளிட்ட ஏராளமான வேத விற்பன்னர்களின் வேத மந்திரங்கள் முழங்க மகா சுதர்சன யாகம் நடைபெற்றது. அப்போது இந்த யாகத்தில் பூரணாகுதி சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் நாராயணா கோவிந்தா என்ற பக்தர்களின் பரவச முழக்கங்கள் விண்ணை பிளந்தன. மேலும் கெலமங்கலம் கணேஷ் காலனி சேர்ந்த வெங்கடேசன் குடும்பத்தார் வெள்ளி மற்றும் தங்கத்தால் ஆன உற்சவர் மூர்த்திகள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் விக்கிரகங்களை திருக்கோவிலுக்கு காணிக்கையாக வழங்கியதை யாகத்தில் வைத்து சிறப்பு பூஜைகள் மற்றும் சம்பிரோக்ஷணம் செய்யப்பட்டது. பின்னர் திருமஞ்சனம் மற்றும் உற்சவத்தை அடுத்து சிறப்பு மலர அலங்காரத்துடன் உற்சவமூர்த்தி திருக்காட்சி அளித்தார். இதனைத் தொடர்ந்து பெருமாளுக்கு மகா மங்கள ஆரத்தி காண்பிக்கப்பட்டு பங்கேற்ற ஏராளமான பக்தர்களுக்கு கபிஸ்தலம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஸ்ரீ காந்த பட்டர் சுவாமிகள் தீர்த்த பிரசாதம் வழங்கினார். இதில் பங்கேற்ற அனைத்து அன்பர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மகா சுதர்சன யாக கைங்கரியங்களுக்கு கெலமங்கலம் சீனிவாச ஐயங்கார் குடும்பத்தார் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்திருந்தனர். செய்தியாளர் சிவபிரகாஷ்.